வேலூரில் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்த எட்டு அடி ஆழம் பள்ளம் தோண்டப்பட்டு பத்து நாட்களாகியும் பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமின்றி மாநகராட்சி அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள், முதியோர், குழந்தைகள் அவதியடைந்தனர். வேலூர் மாவட்டம் மாநகராட்சி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஆமை வேகத்தில் பாதாள சாக்கடை திட்டம் நடைமுறைப்படுத்தி பல கோடி செலவில் செயல்படுத்தி வரும் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் விரிவுபடுத்தப்பட்டு இன்னும் பணிகள் முடியாத நிலையில் பாதாள சாக்கடை திட்ட பணிகளை மேற்கொள்ள இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் மாற்றப்பட்டு தற்போது பணிகளை மேற்கொண்டு வரும் ஒப்பந்ததாரர் பொதுமக்கள் வசிக்கும் தெருக்களில் பாதாள சாக்கடை திட்ட பணிகளை மேற்கொள்ள பள்ளங்கள் தோண்டப்பட்டு மாத கணக்கில் மூடப்படாமல் பணிகளை மேற்கொள்ளாமல் இருந்து வருவது வேலூர் மக்களிடையே எரிச்சலை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் வேலூர் கோட்டை பின்புறம் நவநீதி அம்மன் கோவில் தெருவில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு பாதாள சாக்கடை திட்டம் பணிகளுக்காக சுமார் எட்டு அடி ஆழம் கொண்ட பள்ளத்தை தோண்டி அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டனர். அந்த தெருவுக்கு செல்லக்கூடிய ஒரே சாலை இதுவே. இந்த சாலையின் நடுவே பள்ளம் தோண்டி தடுப்பு வேலைகள் எதுவும் அமைக்காமல் பொதுமக்கள் பாதுகாப்பை கருத்தில் கொள்ளாமல் மாநகராட்சி ஊழியர்களும் ஒப்பந்ததாரரும் அடாவடி செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்த அதிகாரிகளிடத்தில் கேட்டால் இந்த பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் வேண்டுமா வேண்டாமா, இல்லை என்றால் இந்த திட்டத்தை நாங்கள் புறக்கணித்து விடுவோம் என்று மிரட்டும் துணியில் மாநகராட்சி ஊழியர்களும் ஒப்பந்ததாரர்களும் அப்பகுதியை சேர்ந்த மக்களை மிரட்டுவதாக தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் குழந்தைகள், முதியோர்கள், பெரியவர்கள் கால்நடை செல்லக்கூடிய பகுதி என்பதால் இந்த பகுதியில் தோண்டப்பட்டுள்ள பள்ளத்தை விரைந்து முடித்து பணிகளை செய்ய மாநகராட்சி நிர்வாகம் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். வேலூர் செய்திகளுக்காக ராஜேஸ்வரன்.